இன்று உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையம் அருகே தமிழக வெற்றிக் கழகத்தின் நகர தலைவர் பாரதி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர்களுக்கு மதிய உணவு வெஜிடபிள் பிரியாணி வழங்கினர். இந்த நிகழ்வில் நகர செயலாளர் பிரசாத், மாவட்ட இளைஞரணி தலைவர் வி எஸ் எம் மணி முன்னிலையில் பொறுப்பாளர்கள் பக்கிரிசாமி, ஒன்றிய தலைவர் சந்தோஷ் உள்ளிட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.